வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சாதங்க. ஈஸியாக உடனடியாக செய்கிற ஒரு தக்காளி சாதம், அதாவது Tomato Rice பார்க்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம், கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், பச்சை மிளகா 2 சேர்த்திருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தலாம், ஆனால் பெரிய வெங்காயம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கருவேப்பில் சேர்த்துக்கலாம். எல்லாம் மொத்தமாக சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வதக்கி விடலாம். 3 தக்காளி எடுத்துருக்கிறேன், அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு ஒன்று போட்டுக்கிறேங்க, சின்ன ஒரு பல் மட்டும் போட்டுருக்கிறேன். அது ஆப்ஷனல், போடுறேன்னா போடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கருகிரும், அதனால் உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. போட்டு மறுபடியும் உங்களுக்கு அந்த இது தக்காளி கருகிரும், அதனால் என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறது, ரொம்ப கொஞ்சமாக ஊற்றணும். ஏன்னா கம்மியான அளவு தான் எடுத்துருக்கேன். 3 தக்காளிங்கும் போது உங்களுக்கு நிறைய தக்காளின்னா தண்ணி ஊற்ற தேவையில்லை. பாருங்கள், இப்போ கொஞ்சமாக ஊற்றுற பாருங்க. இந்த மாதிரி ஊற்றி இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு சாம்பார் தூள் போட்டுக்கலாங்க. நான் வந்து செய்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டாக வருங்க. அதை நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். ஏன்னா டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நான் வீடியோ கொடுப்பேன். பாருங்கள், இப்போ சாம்பார் தூள் போட்டுவிட்டோம். அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றுறோம்னா உங்களுக்கு கருகாமல் இருக்கிறதுக்காக ஊற்றுறேன். இதே நிறைய தக்காளி போட்டிருந்தோம்னா தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை, அப்படியே பொடியெல்லாம் போட்டுக்கலாம் ஒன்று ஒன்றா. ஒரு 6 தக்காளி போட்டு பண்ணுறோம்னா அந்தளவுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. 3 தக்காளிங்கும் போது அதில் உங்களுக்கு தண்ணி அவ்வளோக்கா இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கிறேங்க. பார்த்தா உங்களுக்கு அது 2-3 டைம் நான் சொல்கிறேனேன்னு நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரியாதவங்க வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது நல்லா வெந்து வந்தால் போதுங்க, அவ்வளோதான். பாருங்கள், வெந்து வந்துருச்சு. பருப்பு மற்ற வச்சு அப்படியே இது பண்ணிக்கலாம், மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி, டக்குன்னு குழம்பு இல்லையா டக்குன்னு செய்யலாங்க. இது ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். எங்காவது எடுத்துகிட்டு போகிறனால இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம்.
நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு. சாதமெல்லாம் இதுக்கு சும்மாவே போடலாங்க. நான் வந்து நல்லெண்ணெயெல்லாம் ஊற்றி பெசரல. புளி சாதம்னா கண்டிப்பாக பண்ணுவேன். எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறோன்னா நல்லெண்ணெய் போட்டு பெசரிக்குங்க. உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கிறேன் நான். அதனால் வெறும் சாதம் அப்படியே சூடான சாதத்தை போட்டு கிளறிக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டுக்கலாம். புளிப்பு பார்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பும் பார்த்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் உப்பு பத்தில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசின்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கேன். அதில் கோலம் பிளாஸ்ட் கொடுப்பேங்க. அதையும் பாருங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது பிடிச்சதுன்னா என்னோடய இல்லத்தரசி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட இந்த SUVAI6 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டோம். நல்லா கிளறி எடுத்துக்கிட்டோம்னா சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிருங்க. பாருங்கள், அட்டகாசம் வந்தது டேஸ்ட்டு. பார்க்கறக்கு நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.